அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இலங்கையின் தெற்கு புறமாக வளிமண்டல சுழற்சியின் காரணமாக கிழக்கு காற்றின் அலைவுகளும் மற்றும் உயரழுத்தத்தின் இருந்து வரக்கூடிய காற்று இணைவு மற்றும் மேற்கு காற்று சந்திப்பின் காரணமாக உள் மாவட்டங்களில் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளால் பார்த்து வர முடிகிறது. இது வந்து நம்ம கடந்த சில அறிக்கைகளில் வந்து நம்ம குறிப்பிட்ட ஒன்று. அதாவது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு தேதிகள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவு அது ஒன்றாம் தேதிக்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் தென் கடலோரங்களில் கொடுத்த நிலையில் நேற்றைக்கு பார்த்திங்கன்னா பரவலான இடங்களில் ஆங்காங்கே ஒரு ஒரு இடங்களில் கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் மிதமானது மழையாகவும் சில இடங்களில் ஒதுக்கியும் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை பெரும்பான்மையான மாவட்டங்களில் கொடுத்தது அப்படின்னு சொல்லணும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களான கிருஷ்ணகிரி வரைக்குமே போய் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. அப்படி பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டங்கள், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், தேனி, திண்டுக்கல்.